Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்தில் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு சில ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்ப காலத்தில் சாப்பிடலாமா கூடாதாங்கிற டவுட் வந்து இருக்கும். அதில் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிவி பழம் தான். இந்த கிவி பழம் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது, சைடு எஃபெக்ட் என்ன இருக்குது, யார் யாரெல்லாம் இந்த கிவி பழத்தை வந்து சாப்பிடலாம், யாரெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது, கிவி பழம் சாப்பிட்றதுனால குழந்தைக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். புதுசாக கர்ப்பமான பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிவி பழம் சாப்பிடலாமா கூடாதாங்கிற டவுட்டில் வந்து யோசிச்சுக்கிட்டே வந்து இருப்பாங்க. அப்படிலாம் வந்து யோசிக்க வேண்டியது அவசியம் இல்லைங்க. ஏன்னா கிவி பழம் வந்து ரொம்பவே நல்லது. கிவி பழம் கர்ப்ப காலத்தில் சாப்பிடலாம். கர்ப்ப காலத்தில் அவசியம் தேவைப்படக்கூடிய ஃபோலேட் சத்து வந்து பார்த்தீங்கன்னா கிவி பழத்தில் ரொம்பவே அதிகமாக வந்து இருக்குங்க. கிவி பழம் கர்ப்ப காலத்தில் எடுத்துக்கிறதுனால குழந்தையோட மூளை வளர்ச்சி, நரம்பு மண்டல வளர்ச்சி, மனநிலை வளர்ச்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து நல்லது. இது கர்ப்ப காலத்துல சாப்பிட்றதுனால குழந்தையோட உடல்ல உள்ள முக்கியமான பாகங்கள் சரியா வேலை செய்யறதுக்கும் பிறப்பு குறைபாடு இல்லாம குழந்தை வந்து அழகா வளர்றதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. கிவி பழம் சாப்பிட்றதுனால குழந்தை நல்லா ஆரோக்கியமாக பிறக்கிறதுக்கும் நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் பிரச்சனைகள் எதுவுமே வராம பாதுகாக்கவும் வந்து பார்த்தீங்கன்னா கிவி பழம் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த கிவி பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா 3 மந்த்ல நீங்கள் சாப்பிட்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா கருசிதைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப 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 கம்மின்னு தான் வந்து சொல்கிறாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி ஏற்கனவே சொல்கிற மாதிரி தான் நான் வந்து சொல்கிறேன். அதாவது 3 மந்த்து ஃபஸ்ட் ட்ரைம்ஸ்டரில் நீங்கள் வந்து இந்த ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி டவுட்டாக இருக்கிற ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்துக்காதீங்க. செகண்ட் ட்ரைம்ஸ்டர்லேருந்து இந்த ஃப்ரூட்ஸ்லாம் வந்து சாப்பிட வந்து ஆரம்பிங்க. கர்ப்பிணிகள் செகண்ட் ட்ரைம்ஸ்டர்லேருந்து விட்டமின் சி நிறைஞ்ச இந்த கிவி பழத்தை நீங்கள் சாப்பிட்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கும் ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் தாய்க்கும் குழந்தைக்கும் நோய் தொற்று ஏற்படாமல் வந்து இது வந்து பாதுகாக்குதுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை, அதாவது இம்யூனிட்டி லெவலை வந்து பூஸ்டப் பண்ணுறதுக்கும் இந்த கிவி பழம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதில் நேச்சுரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா சுகர் கண்டென்ட் வந்து அதிகமாக வந்து இருக்குங்க. ஸோ கர்ப்பிணிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில ட்ரைம்ஸ்டரில் உங்களுக்கு இனிப்பு வந்து அதிகமாக சாப்பிடணும்னு வந்து தோணும். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிவி பழத்தை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதில் சுகர் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல சுகர் லெவல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. கர்ப்பிணிகளுக்கு நார்மலாக ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை தாங்க, அதாவது கான்ஸ்டிபேஷன், அதாவது மலச்சிக்கல். கர்ப்ப காலத்தில் மலச்சிக்கல் வந்து சிலருக்கு வந்து ஏற்படும். கிவி பழம் நீங்கள் எடுத்துக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளங்கிறதே வந்து இல்லாமல் போயிடும். இதில் இருக்கிற ப்ரோபயோட்டிக் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வயிறு சம்பந்தமான எந்த பிரச்சனையும் வந்து பார்த்தீங்கன்னா வராமல் பாதுகாக்குதுங்க. டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒர்க்காக வந்து இது வந்து ஹெல்ப் பண்ணுது. கர்ப்ப காலத்தில் ரத்த அளவு கம்மியாக இருக்கிறவங்களும் அனிமியா போன்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிவி பழத்தை வந்து நீங்கள் வந்து சாப்பிடலாம். ஹெச்பி லெவல், அதாவது ஹீமோகுளோபின் லெவலை வந்து அதிகப்படுத்தி இரத்த செல்களை உருவாக்கி ஆக்சிஜன் சப்ளையும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சரியாக வந்து செய்யுது.
ஸோ கர்ப்பிணிகள் வந்து பார்த்தீங்கன்னா அனிமியா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கிவி பழம் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். கிவி பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால குழந்தையோட தசைகள் நல்லா ஸ்ட்ராங்காக வளர்றதுக்கும் பல்லோட தசைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக நல்லா வந்து ஸ்ட்ராங் ஆகுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழம் வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுதுங்க. இதில் இருக்கிற மெக்னீசியம் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணிகளோட உடம்புல கால்சியம் உறிஞ்சுறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுது. இதனால குழந்தையோட தசை எலும்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக வந்து வளரும். விட்டமின் சி இதில் அதிக அளவு இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா சருமம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே வராமல் வந்து பாதுகாக்குது. அதாவது கர்ப்ப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் ஹெல்த் இஷ்யூ வந்து சிலருக்கு வந்து ஏற்படும். ஸோ அந்த இஷ்யூலாம் வராமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிவி பழத்தை நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணிகளுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் ப்ராப்ளம் வந்து இருக்கிறது நார்மலான ஒரு விஷயம்தான். கர்ப்பிணிகளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, பாடி வந்து டைட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலு, வயிறு இழுத்து இழுத்து பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிவி பழத்தை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது வயிறு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வராமல் வந்து பாதுகாத்துக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா hormone imbalance problem, stress problem இது எல்லாத்தையுமே வந்து கம்மி பண்ணிடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லோ கலோரிஸ் இருக்கிறதுனால நீங்கள் சாப்பிட்றதுனால வெயிட் அதிகமாகும் அப்படிங்கிற ஃபீல் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து இருக்க வேண்டாம். ஏன்னா வெயிட்டை வந்து இது அதிகரிக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிவி பழம் வந்து நீங்கள் சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் வந்து பார்த்துட்டோம். நீங்கள் அதிக அளவு எடுத்துக்கிறதுனால ஏற்படக்கூடிய சைடு எஃபெக்ட் வந்து பார்க்கலாம். இந்த பழம் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்கள் டாக்டர் கிட்ட நான் சாப்பிடலாமா கூடாதாங்கிற டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கோங்க, கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலர்ஜி ப்ராப்ளம் அதிக அளவு எடுத்துக்கிறதுனால அலர்ஜி ப்ராப்ளம், உடலில் அரிப்பு, வீக்கம் இதெல்லாம் வந்து சைடு எஃபெக்டாக வந்து ஏற்படும். ஸோ அலர்ஜி ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நார்மலாகவே இருக்கிறவங்க இந்த பழத்தை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. உங்கள் டாக்டருக்கு கிட்ட வந்து நீங்கள் வந்து ஒரு முறை கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த பழம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஹெல்த்தில் என்ன இஷ்யூ இருக்குது, நீங்கள் இது சாப்பிட்டா வந்து நல்லதா நல்லது இல்லையா அப்படிங்கிற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஹெல்த் இஷ்யூ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டாக்டருக்கு தான் வந்து தெரியும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது அதிகமாக வந்து எடுத்துக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிறதுனால டயரியா ஏற்பட வாய்ப்புகள் வந்து அதிகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எந்த ஃபுட்டாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறது அளவாக சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.